YouTamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர் மழையால் நெல் மணிகள் வீணாகி முளைத்ததைப் போல மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு எதிரான தொடர் எதிர்ப்பு முளைத்து வளர்ந்து செழித்து ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி எனவும், வெற்று விளம்பரத்திற்காக நானும் டெல்டாக்காரன் தான் என்று திரு ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசிற்கு ஏழை விவசாயிகள் சார்பாக நாம் முன்வைக்கும் ஒரு சில கேள்விகள். டெல்டா மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து விளைவித்த நெல் மணிகளை உரிய நேரத்தில் உரிய விலை கொடுத்து கொள்முதல் செய்யாமல் அவர்கள் வாழ்வாதாரத்தை வீணாக்கியதன் காரணம் என்ன? விளைவிக்கப்பட்ட நெல் உள்ளிட்ட தானியங்கள் மழையில் நனைந்து வீணாகாமல் நல்ல முறையில் பாதுகாக்க சேமித்து வைக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன என்று அடுத்தடுத்து சரமாரியான கேள்விகளை அறிக்கை வாயிலாக அவரது எக்ஸ் தள பதிவில் பதிவேற்றியுள்ளார் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள். இவர் தற்போது குறிப்பிட்டதை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னதாகவே கூறிவிட்டார். மழையால் மக்களும் விவசாயிகளும் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவது என்பதை பற்றி இந்த செய்தி தொகுப்பு விவரிக்கிறது. மழைநீர் வடிகால் திட்டம் ரூபாய் 4000 கோடி வீணா, மீண்டும் தத்தளிக்கும் சென்னை. தமிழகத்தில் ஆண்டுதோறும் பெய்து வரும் வடகிழக்கு பருவமழை முடிவில் ஒரே விதமான துன்பியல் கதையைத்தான் விட்டு செல்கிறது. முக்கிய சாலைகளில் வெள்ளப்பெருக்கு, உள் சாலைகளில் முழங்கால் அளவுக்கு தண்ணீர், மழை நீருடன் கழிவு நீர் கலப்பு என மக்களின் இயல்பு வாழ்க்கை தலைகீழாகவே மாறுகிறது. 4000 கோடி செலவில் திமுக அரசால் பெரிதும் விளம்பரப்படுத்தப்பட்ட வடிகால் திட்டத்திற்கு பிறகும் இந்த காட்சி ஏன் மாறவில்லை? இது திமுகவின் இன்னொரு ஊழலா? மழைக்கு தயாராகாத தலைநகரம். வானிலை ஆய்வு மையம் சென்னைக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடுத்தும் அதை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் இந்த ஆண்டு மழையை சமாளிக்காத தலைநகரம் எந்த அளவுக்கு தயாராக உள்ளது? கடந்த வார நிலவரத்தை பார்த்தால் ஸ்டாலின் தலைமையிலான நிர்வாகம் முந்தைய அனுபவங்களில் இருந்து எந்த பாடத்தையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றே தோன்றுகிறது. 4000 கோடி எங்கே போனது? வெள்ள அபாயத்தை குறைக்கவும் நீர் தேங்குவதை தடுக்கவும் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த மழைநீர் வடிகால் அமைப்பு அதன் நோக்கத்தை நிறைவேற்ற தவறிவிட்டதா? நடந்தது என்ன? அடையாளம் மாறாத வெள்ளப்பெருக்கு பகுதிகள். ஒவ்வொரு ஆண்டும் நீர் தேங்கும் வேளச்சேரி, பல்லாவரம், மேடவாக்கம் போன்ற பகுதிகளில் இந்த முறையும் வெள்ளத்தில் மிதக்கின்றன. போக்குவரத்து ஸ்தம்பித்து மிக முக்கிய சாலைகளில் போக்குவரத்து மெதுவாகவே நகர்ந்து செல்லும் காட்சிகளையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. கழிவு நீருடன் மழைநீர் கலந்து குடிநீர் தங்கிகளில் கலப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு அம்பத்தூர், மாதாவரம், பெருங்குடி போன்ற பகுதிகளில் தேங்கியிருக்கும் நீரால் கொசுக்கள் தொல்லையும் பெருகி வருகிறது. இதனால் டெங்கு, மலேரியா, சிக்கன்குனியா போன்ற நோய்களும் அதிகரித்து வந்துள்ளது. முக்கிய சாலைகள், அதாவது OMR, mount road, Nungambakkam போன்ற பகுதிகளில் வடிகால் அதிக மழை நீரை சமாளிக்க முடியாமல் திணறி வருகின்றன. பிற மாவட்டங்களின் பாதிப்பும் அதிகரித்துதான் வருகிறது. திருச்சி மற்றும் திருநெல்வேலியில் மழைநீர் வடிகால்கள் அடைக்கப்பட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கோவையில் பீளமேடு மற்றும் மதுரையில் கப்பலூர் ஆகிய பகுதிகளில் நீர் தேங்கியதால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளன. நீர் சூழ்ந்த சாலைகள் மற்றும் தண்டவாளங்களில் மெட்ரோ ரயில் மற்றும் பேருந்து போக்குவரத்து தாமதமாகின்றன அல்லது ரத்து செய்யப்படுகின்றன. எழும்பூர், சேத்துப்பட்டு போன்ற பகுதிகளிலும் புறநகர் ரயில் சேவைகளும் பாதிக்கப்படுகின்றன. இதற்கான காரணங்கள் தான் என்ன? முழுமையடையாத இணைப்புகள் நகரின் முக்கிய பகுதிகளில் வெள்ளம் ஏற்படுவதற்கு ஒரு முக்கிய காரணம். நகரெங்கும் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணியை திமுக அரசு திறனுடன் முடிக்காததுதான் காரணம் என்று கூறுகின்றன எதிர்க்கட்சிகள். குறைந்தது 107 இடங்களில் வடிகால் இணைப்புகள் விடுவிக்கப்பட்டிருப்பதே காரணம் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக வட சென்னையில் இது அதிகமாகவே உள்ளது. இதனால் தண்ணீர் கால்வாய்கள் அல்லது கடலை அடைய முடியாமல் தேங்கி நிற்கிறது. திட்டமிடல் மற்றும் செயல்படுத்துதலில் தோல்வி. 4000 கோடி திட்டம் செயல்படுத்துவதில் ஏற்பட்ட தொடர்ச்சியான தடங்கள் வடிகால் அமைப்பை செயலற்றதாக்கிவிட்டது. சில இடங்களில் மட்டுமே கவனம் செலுத்தப்பட்டு வட சென்னை போன்ற இடங்களில் வேலைகள் பின்தங்கி இருக்கின்றது. பருவமழைக்கான ஆயத்த பணிகளில் கவனம் செலுத்தாமல் இத்தனை மாதங்களாக திமுக அரசு என்ன செய்து கொண்டிருந்தது? திமுக அரசு நீண்ட கால திட்டமிடல் இல்லாமல் தொடர்ந்து செயல்பட்டதால் ஆண்டுதோறும் மழையை எதிர்கொள்ள எந்த ஒரு நிரந்தரமான உக்தியும் இருக்க போவதில்லை. பருவநிலை மாற்றத்தால் இந்த நிலை மேலும் மோசமடைய போகிறது என்று கூறுகின்றனர். ஆனால் இதை சமாளிக்க நாம் தயாராக இல்லாமல் இருப்பதுதான் மிகவும் கவலை அளிக்கிறது. முழுமையடையாத வடிகால் வலைப்பின்னல், போதிய பராமரிப்பின்மை மற்றும் இணைப்பு குறைபாடுகள் காரணமாக இந்த 4000 கோடி திட்டம் இலக்கை எட்டவில்லை என்றே தோன்றுகிறது. வடிகால்களில் அடைப்பு ஏற்படுவதை தடுக்க அரசு தவறியதும் நீர்வழிகள் மீதான ஆக்கிரமிப்பு நீடித்தும் இந்த திட்டம் தோல்வியடைய காரணமாக அமைகிறது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணும் வரை வரும் காலங்களில் சென்னை பெருநகரத்தை மழைக்காலங்கள் ஆட்டி படைக்கும் என்றே தெரிகிறது. விவசாயிகள் படும் சிரமங்களை கண்டு கொள்ளாமல் செயல்படும் திமுக அரசு. முதல் அமைச்சரும் அமைச்சர்களும் ஒரு பொய்யான கற்பனை உலகத்தில் வாழ்கின்றார்கள் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார். டெல்டா பகுதிகளில் விவசாயிகள் விளைவித்த நெல்லை கொள்முதல் செய்ய திமுக அரசு தவறியதால் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் கொண்டு வந்த நெல் மழையில் நனைந்து வீணாவதை சுட்டிக்காட்டி அறிக்கைகள் வாயிலாகவும் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் எழுப்பிய பின்னரும் விவசாயிகளின் பிரச்சனைக்கு தீர்வு காணப்படாததால் 22/10/2025 அன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்டா மாவட்டங்களுக்கு நேரில் சென்று விவசாயிகள் படும் துயரத்தை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு வெளியே நெல்மணிகள் குவியலாக குவிக்கப்பட்டு முளைத்துவிட்டு இருப்பதையும் இந்த தீபாவளி விவசாயிகளின் கண்ணீர் தீபாவளியாக மாறியதையும் சுட்டிக்காட்டி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு விரைந்து நிவாரணம் வழங்க இந்த அரசை வலியுறுத்தி இருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகங்களுடன் நேரில் ஆய்வு செய்து விவசாயிகள் படும் துயரத்தை எடுத்து கூறிய பிறகும் விளம்பர மாடல் திமுக அரசின் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பொய் குற்றச்சாட்டு சுமத்துவதாக விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றும் பேட்டியளித்திருக்கிறார். ஆனால் விவசாயத்துறை அமைச்சரோ 16,000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட நெல் பயிர் பாதிப்படைந்துள்ளது என்று பேட்டி கொடுத்துள்ளார். உணவுத்துறை அமைச்சர் நெல் கொள்முதல் செய்ய தாமதம் ஏற்பட்டிருக்கிறது, மத்திய அரசுதான் காரணம் என்று கூறுகிறார். தமிழ்நாடு அரசு கும்பகர்ண தூக்கத்தில் இருந்து எப்போது விழிக்கும்? இப்போது 150 அலுவலர்கள் மேல் டெல்டா பகுதிகளுக்கு ஆய்வு செய்ய அனுப்பியுள்ளார் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். நாட்டில் என்ன நடக்கிறது, களத்தில் உள்ள பிரச்சனை என்ன என்பதை கூட அறிந்து கொள்ள முடியாத முதலமைச்சர் இன்று தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கிறார். இதுதான் தமிழ்நாட்டிற்கு பெரிய துரதிர்ஷ்டம் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாய தொழிலாளர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு போராடுவதாக கூறும் கம்யூனிஸ்ட் தோழர்கள் கூட நெல் கொள்முதலில் நடைபெறும் குளறுபடிகளை பற்றி எதுவும் கூறாமல் மௌனம் சாதிப்பதுதான் வேடிக்கையிலும் வேடிக்கை என்று அடுத்தடுத்து ஆளும் கட்சி செய்யும் குற்றங்களை மக்களிடம் வெளிப்படுத்தி வருகிறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மழைக்காலங்களில் மக்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்குமா இந்த திமுக அரசு? இந்த பிரச்சனை 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என்றும் மக்களும் எதிர்க்கட்சி தலைவர்களும் நம்புகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.